மதுக்கரை மார்க்கெட் பள்ளி மாணவர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியும் கூடவே தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், என்னை யார் அந்த மலரும் நினைவுகளின் பள்ளி குரூப்பில் என்னை இணைத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் எப்பொழுதுமே மதுக்கரை மார்க்கெட் பள்ளியை மறக்க முடியாது. காரணம், ஆறுசாமி வாத்தியார் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதே போல் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டதாய் என்று சொல்லி தமிழ் ஆசிரியர் சுவிசேமுத்து சொல்லி முதுகில் ஒரு டம்முன்னு அடிப்பார். அதையும் மறக்க முடியாது. அதனால் என் நண்பர்கள் அனைவருக்கும், மதுக்கரை பள்ளி மாணவர்கள் அனைவர்களுக்கும் எனது இனிதான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இதில் என்னை இணைத்த நண்பர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். உண்மையான செல்வமே ஆரோக்கியம்தான். ஆகையால் தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள், உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதே எனது குறிக்கோள். எனவே உங்களிடம் இணைந்ததற்கு எனது இனிதான வணக்கம்.